வெட்டவெளி பொட்டலில உழைக்கும் அம்மா அப்பா வியர்வை உங்க படிப்பு, அதில் விளைந்தது இந்த மதிப்பு. கண்ணே என் கண்மணியே கற்கண்டு சர்க்கரையே, முத்தே என் முத்தாரமே முத்தமிழில் படிங்க, அதில் முதல் மதிப்பெண் எடுங்க என்று மாணவர்கள் செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்ற திரு திருக்குறளுக்கு இணங்க இங்கு வந்திருக்கும் அனைத்து தமிழ் சான்றோர்களும் அவரவர் எண்ண மட்டத்திற்கு ஏற்றாற் போல வழங்கிக் கொண்டிருக்கும் கருத்துக்களை உள்வாங்கி அக்கருத்துக்களில் அன்னத்தை போல் நீங்கள் இருக்க வேண்டும். அன்னப்பறவை பாலை பிரித்து மட்டும் உண்ணும், தண்ணீரை பிரித்தெடுக்கும் தனியாக. அத்தன்மை போல உங்கள் வாழ்வில் இக்கருத்துக்களை உள்வாங்கி மென்மேலும் வளர்ச்சி அடைய நீங்கள் ஒரு சிறந்த சான்றோர்களாக, ஆன்றோர்களாக காந்தியை போல், நேருவை போல், அறிஞர் அண்ணாவை போல், காமராசரை போல் மற்றும் நம்முடைய தமிழகத்தின் தென்கோடியில் பிறந்த டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவை போல் வாருங்கள் என்று நான் சொல்லவில்லை மாணவர்களே. உங்களுக்கென்று தனித்துவம் மிக்க ஒரு பாதையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மலையின் உச்சியில் இருக்கும் தேன் அது நம் வாழ்வின் சிகரத்தை நாம் எட்டும் வரை தனக்கென்று ஒரு பாதையை வகித்துக் கொள்ளுங்கள். அந்த பாதையின் வழியாக அந்த தேன் கூட்டில் இருக்கும் தேனை நீங்கள் பருகுங்கள். வாழ்வில் முன்னேற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்களுக்கு தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.